ஹாய் விவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைய பதிவு என்னன்னாக்கா, தீபாவளி ஆஃபராக ஒரு வசிய மை வாங்கினா இன்னொரு வசிய மை இலவசம் அப்படின்னு சொல்லி தீபாவளி ஆஃபராக போட்டிருக்கோம். இதோட விலை என்னன்னாக்கா, வசியமையோட விலை 1200. போன பதிவில் பார்த்தோம், வசிய மருந்து ஒன்று வாங்கினா இன்னொரு வசிய மருந்து இலவசம் போட்டிருந்தோம். வேணுங்கிறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னன்னாக்கா, நல்ல விஷயங்களுக்கு மட்டும் இதை பயன்படுத்துங்க. ஏன்னா வசிய மையோட வேலை என்னன்னாக்கா, ஒருத்தரை நம்மளோட பேச்சுக்கு கட்டுப்பட வைக்கிறது, நம்ம பேச்சை கேட்க வைக்கிறது தான் இந்த வசிய மையோட வேலை. அதே போல் வசிய மருந்தோட வேலை அதுதான். இந்த வசிய மை, வசிய மருந்து சைவம் அசைவம் ரெண்டு வகையில் இருக்குது. சைவங்கிறது 100% மூலிகைகளை வச்சு பண்ணுறது, இதனால் எந்த ஒரு பாதிப்பும் அதிகபட்சம் இருக்காது. அசைவங்கிறது வண்டு, பூச்சி, பறவையோட பிச்சி, கரு, முட்டை இந்த மாதிரியெல்லாம் வச்சு பண்ணுறது தான் அசைவம். அது வந்து மையாகவும் இருக்கலாம், மருந்தாகவும் இருக்கலாம். இது வந்து இடுமருந்து, வசிய மருந்து இதெல்லாம் சொல்லுவாங்க. இதை வந்து நல்ல விஷயங்களுக்கு தயவு செஞ்சு பயன்படுத்துங்க, கெட்ட விஷயங்களுக்கு எல்லாம் பயன்படுத்தாதீங்க. ஏன்னா இந்த வசிய மருந்தோட தன்மை என்னன்னாக்கா, இந்த சைவங்கிறது வந்து எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது, அதிகபட்சம் பக்க விளைவு காட்டாது. அசைவங்கிறது வந்து பக்க விளைவு அதிகமாக காட்டும். வயிறு பொறுமல், வயிறு உப்புசம், வயிறு வலி, வயிற்றுல முடி முளைக்கிறது, வயிற்றுல புண்ணு வர்றது, அதே போலனாக்கா மூளைக்கு போகிற நரம்பு மண்டலங்களை பாதிக்க விடுறது, இதெல்லாம் இந்த அசைவ மையோட வேலையும் அசைவ மருந்தோட வேலையும் இதுதான். என்னன்னாக்கா மை, அசைவ மைங்கிறது என்னன்னாக்கா, அந்த சுடுகாட்டில் எரிக்கக்கூடிய பணத்திலிருந்து வரக்கூடிய அந்த கொழுப்பு இருக்குங்களா, அந்த கொழுப்பை எடுத்துக்கிறது. அதே போல் ஆந்தை, வல்லூறு, பருந்து, காகம் இந்த மாதிரி பறவைகளோட கரு முட்டைகளும் அந்த பிச்சுகளும் எடுத்து அரைச்சி பண்ணுறது தான் அசைவ மை. இதனால் என்னன்னாக்கா ஒருத்தருக்கு மூளையோட பாதிப்பு அதிகபட்சம் இருக்கும். தெய்வம் வந்து கிட்ட நெருங்காது, அவங்களுக்கு யார் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு அடிமையாக இருப்பாங்க, பைத்தியமாவாங்க. மருத்துவ செலவு ஹாஸ்பிட்டல் போகிற கண்டிஷனுக்கு கூட அந்த அசைவ மையோட வேலை கொண்டு போய் சேர்த்துரும். அசைவ மருந்து வேலையும் அப்படி தான் பண்ணும். தயவு செஞ்சு இந்த அசைவ முறைகளில் யாரும் பயன்படாதீங்க. நீ நிறைய பேர் மை மருந்து இருக்குன்னு சொல்லி எதையோ கொடுத்துட்றாங்க. அந்த மருந்தோட மையோட தன்மை தெரியாமல், இது சைவமாக அசைவமானு தெரியாமல் நிறைய பேர் வாங்கிடுறீங்க. வாங்கி உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு உயிருக்கு ஆபத்தை நீங்கள் தான் தேடிக்கிறீங்க. தயவு செஞ்சு கொடுக்குறவங்க ஏனோ தானோ ஏதோ ஒரு பச்சலை, ஏதோ ஒரு மருந்து எப்படி எப்படின்னு ஏதோ ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அதெல்லாம் வாங்கி தயவு செஞ்சு உங்கள் குடும்பத்து ஆளுங்க, உங்களுக்கு வேண்டப்பட்ட ஆளுங்களுக்கு உயிருக்கு ஆபத்தை தேடி விட்டுறாதீங்க. தயவு செஞ்சு அதுவும் ஒரு உயிர் தாங்கிறது நல்லா யோசிங்க. சைவ முறைகள் வந்து எந்த பாதிப்பும் ஒன்றும் பண்ணாது. ஏன்னா நம்ம சாப்பிடக்கூடிய கீரை வகைகளை சேர்ந்தது தான் சைவ முறைகள். அசைவ முறைகள் வந்து நாளுக்கு நாள் என்னன்னாக்கா வயிற்றில் தங்கி அவங்க உயிருக்கு ரொம்ப ஆபத்தை தரக்கூடியது தான் அசைவ முறையோட வேலைகள். தயவு செஞ்சு அசைவ முறைகளை வந்து முறைப்படி கையாளுங்க. ஏன்னா அது வந்து நல்ல விஷயங்களுக்கு மட்டும் வசிய மருந்து பயன்படுத்துங்க. ஒருத்தவங்களை ஏமாத்துறதுக்கு, ஒருத்தவங்களை நம்பி துரோகம் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு பயன்படுத்த வேணாம். அதை தான் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு நல்ல விஷயங்களை மட்டும் பயன்படுத்துங்க. காசு பணம் ஒருத்தர்கிட்ட பறிக்கிறதுக்கு, ஒருத்தர் சொத்து எழுதி வாங்குறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு வசிய மை வசிய மருந்து பயன்படுத்தாதீங்க. ஏன்னா நம்மள்கிட்ட இருக்கிறது எல்லாமே சைவ முறைகள், அசைவ முறைகள் எதுவும் கிடையாது. சைவ முறையில் செய்யக்கூடிய மை, சைவ முறையில் செய்யக்கூடிய மருந்து. இதனால் வந்து பக்க விளைவுகள் எதுவும் இருக்காது. ஹாஸ்பிட்டல் போகிற நிலமை வராது. அதனால தான் வந்து சைவ முறைகளே கொடுத்துட்ருக்கேன். இதனால் எந்த ஒரு பாதிப்பும் அதிகபட்சம் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் நம்மளை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா கொரியர் பண்ணிவிடுவேன். கொரியர் மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளே வர வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சம் போக வாய்ப்பு கிடையாது. நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் நமக்கு ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் போடுங்க, அட்ரஸ் அனுப்பிச்சிடுங்க. அட்ரஸ் அனுப்பிச்சா 2 நாளுக்குள்ளே உங்களுக்கு கொரியர் வந்து டெலிவரிக்கு அனுப்பிடுவேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த 2 நாளுக்குள்ளே உங்களுக்கு கைக்கு வந்து சேர்ந்துடும். சரிங்களா? நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். தீபாவளி ஆஃபராக ஒரு மருந்து வாங்கினா ஒரு மருந்து ஃப்ரீ, ஒரு மை வாங்கினா ஒரு மை இலவசம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். இது நல்ல விஷயங்களுக்கு தான். அடுத்தடுத்து நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. சேனல் வந்து மேலும் மேலும் வளர்கிறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும், எனக்கும் உதவியாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நான் பதிவில் போடுறேன். உங்களுக்கு இந்த மாந்திரிகம் கற்றுக்கிற ஆள், மாந்திரிக ஃபீல்டுக்குள்ளே இருக்கிற ஆளுங்க, உங்களுக்கு ஏதாவது பதிவுகள் தேவைனாக்கா இது சம்மந்தமாக பதிவுகள் நீங்கள் போடுங்கன்னு சொல்லி, ஏதாவது பதிவுகள் தேவைப்பட்டால் இது சம்மந்தமாக பதிவுகள் போடுங்கன்னு சொல்லி உங்களுக்கு பதிவு தேவைப்பட்டால் நம்மளோட வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த விஷயம் சம்மந்தமாக எனக்கு பதிவுகள் போடுங்கன்னு சொல்லி கேளுங்க. அது சம்மந்தமாக பதிவுகள் நான் உங்களுக்கு போடுறேன். தொடர்ந்து உங்களுக்கு நான் வந்து என்னால் முடிஞ்ச உதவிகள் செய்கிறேன். எனக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கும். தயவு செஞ்சு மறுபடியும் கேட்டுக்கிறேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வீடியோ பாருங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுல வந்து என் சேனலுக்கு மேலும் மேலும் வளர்ச்சிக்கு தான் உதவும். உங்கள்கிட்ட நான் தயவு செஞ்சு காசு பணம் எதுவும் கேட்க கிடையாது. என்னுடைய பார்வையாளர், என்னுடைய சப்ஸ்கிரைபர், வியூவர்ஸ் என்ன தான் கேட்குறேன்னாக்கா, எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னுடைய வீடியோ பார்க்குற, என்னுடைய சேனலில் பார்க்குற வியூவர்ஸ், பார்வையாளர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். சரிங்களா? அதுதான் உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து வீடியோ வந்துட்டுருக்கோம். சில பல வேலைகள் இருக்கிறனால, ஆலய திருப்பணி, கும்பாபிஷேக வேலை இருக்கிறனால தான் நான் தொடர்ந்து வீடியோ பண்ண முடியல. இப்போ ஒரு 3 மாதமாக அடுத்தடுத்த வீடியோக்கள் இனிமேல் வந்துட்டுருக்கோம். நீ கும்பாபிஷேக வேலைகள்லாம் முடிஞ்சிருச்சு. தொடர்ந்து நம்மளுக்கு வீடியோ வரும். நம்ம சேனல் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.